எங்க உசுருக்கே உத்தரவாதம் இல்லை. படையெடுத்த காட்டு விலங்கு, அந்தரத்தில் பறந்த ஸ்கூட்டர், பதுங்கியிருந்து படம் பிடித்த பகுதிவாசி! கொடைக்கானலில் பகீர்! திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அருகே அமைந்துள்ளது Kodaikanal. வடபகுதியை ஒட்டி அமைந்துள்ளதால் இப்பகுதியின் நகர் மற்றும் ஒன்றிய பகுதிகளில் வனவிலங்குகள் நடமாட்டம் என்பது அடிக்கடி காணப்படும். இதனால் இப்பகுதியைச் சேர்ந்த குடியிருப்பு வாசிகள் மற்றும் விவசாயிகள் ஒருவித அச்சத்துடனே வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக சமீப காலமாக வனவிலங்குகள் நடமாட்டம் குடியிருப்பு பகுதியில் அதிகரித்து வருவதாக இப்பகுதிவாசிகள் அச்சம் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் Kodaikanal சீனிவாசபுரம் பகுதியினுள் காட்டு மாடுகள் கூட்டமானது அண்மையில் புகுந்துள்ளது. திடீரென பகல் நேரத்தில் ஆக்ரோஷமாக அங்கும் இங்கும் ஓடிய காட்டு மாடுகளை கண்டு அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் அலறி எடுத்து ஓட்டம் பிடித்துள்ளனர். இதையடுத்து கூட்டமாக வந்த காட்டு மாடுகள் தனித்தனியாக பிரிந்து கண்ணுக்கு தெரிந்த பொருட்களை எல்லாம் சேதப்படுத்த ஆரம்பித்து விட்டன. ஒரு கட்டத்தில் பகுதிவாசிகள் உயிர் பிழைத்தால் போதும் என ஓடிச் சென்று கிடைக்கும் இடங்களிலெல்லாம் பதுங்கியுள்ளனர்.
பைக்கி மறுபடியும் பைக்கி
சிலர் தங்களது செல்போனில் நடந்த சம்பவத்தை வீடியோவாக எடுத்துள்ளனர்.
மறுபடியும் பைக்கி
அந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. வெளியான வீடியோவில் காட்டு மாடு ஒன்று ஆக்ரோஷமாக சீறிக்கொண்டு சத்தம் போடுகிறது.
மறுபடியும் போலீஸ் பைக், போலீஸ் பைக்கி
உடனே தனக்கு எதிரே இருந்த இருசக்கர வாகனத்தை முட்டி தூக்கி எறிகிறது.
நாசம்.
காட்டு மாட்டின் கொம்பில் சிக்கிய இருசக்கர வாகனம் அந்தர் பல்டி அடித்து கீழே விழுந்து நொறுங்கியது. ஆனால் கோபம் தணியாத காட்டு மாடு குடியிருப்பு பகுதியிலேயே சுற்றி உலா வருகிறது.
பாத்தீங்களா எப்படின்னு?
அதையெல்லாம் வீடியோவாக எடுத்துக்கொண்டே நடந்ததை விவரிக்கும் இரண்டு குடியிருப்பு வாசிகள், வண்டி நாசமா போச்சு, நம்ம சிக்கியிருந்தோம், நம்ம கதி அவ்வளவுதான், வண்டியை உடைச்சும் அதோட கோபம் குறையல என பேசுகின்றனர். வீடியோவின் முடிவில் மற்றொரு காட்டு மாட்டினை காட்டும் இருவர், பைக்குக்காரர் பாவம் யா, டைம் ஆக ஆக வண்டிக்கு செலவு கூட்டிட்டே போகுது என நகைச்சுவையாக கூறியுள்ளனர். இந்த வீடியோவிற்கு சமூக வலைதளங்களில் கமெண்ட் செய்யும் நெட்டிசன்கள், குடியிருப்பு வாசிகள் சேதமடைந்த வண்டியின் உரிமையாளரின் நிலைமையை பற்றி வீடியோவில் நகைச்சுவையாக பேசுவது அந்த ரணகளத்திலும் ஒரு கிளுகிளுப்பு என காமெடி வசனத்தை ஒப்பிட்டு இணையத்தில் ஷேர் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நடந்த சம்பவம் பற்றி பேசும் அப்பகுதி வாசிகள், தொடர்ந்து வனவிலங்குகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் வருவது வாடிக்கையாகிவிட்டது. இது ஒரு முறை மட்டும் நடந்தது கிடையாது. தொடர்ச்சியாக வனவிலங்குகள் படையெடுப்பு என்பது அதிகரித்து வருகிறது. எங்க உயிருக்கே பாதுகாப்பு இல்லை. இதனால் தினம்தோறும் என்ன நடக்குமோ என்ற அச்சத்துடனே வாழ்ந்து வருகிறோம். வனவிலங்குகள் குடியிருப்பு பகுதிக்குள் வந்தால் உடனே எங்கள் பகுதிக்கு உட்பட்ட வனச்சரகத்திற்கு தகவல் கொடுக்கின்றோம். அவர்கள் அப்போது மட்டும் வந்து வனவிலங்குகளை விரட்டும் தற்காலிக நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர். மற்ற காலங்களில் எங்களின் நிலை பற்றி கண்டுகொள்வதே கிடையாது. இங்கு வயதான பெரியவர்கள், குழந்தைகள் அதிகம் வசிக்கின்றனர். வனவிலங்குகளால் எங்களின் உயிருக்கும் உடைமைக்கும் ஏதேனும் பாதகம் என்றால் யார் பொறுப்பு? இதற்கு அரசாங்கம் நிரந்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
பைக்கி பைக்கி மறுபடியும் பைக்கி.
மறுபடியும் பைக்கு
ஓ
மறுபடியும் போகுது. ஏய் போயிடுச்சு பைக்கு. வண்டி அவ்வளோதான் நாசமாகி போச்சு. வண்டி நாசம்.
ஐயா, என்னய்யா இது?
பார்த்தீங்களா எப்படின்ட்டு?
என்னய்யா இவ்வளோ கோவமா இது? வண்டி ஒன்றும் இல்லாமல் ஏதோ லைட் எரியுது பாரு உள்ள.
அது உள்ள சென்சார் லைட் எரியுது.
அதுக்கு அதை போய்
வரும் அங்கே இது
யாராவது ஆள் கீழ சிக்கிறேன்னா அவ்வளோதான், இன்னைக்கு போனோம்.
இதுக்கு கோவம் வர வர அதுக்கும் சேர்ந்து கோவம் வருதுனே.
சரி, வார பைக்காரு செத்தாரியா பாவம்.
எப்படி நாலாயிரம் ரூபா செலவு. டயம் ஆக ஆக ரேட்டு கூடிக்கிட்டே போகுது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.